வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வக்கர சனி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. எதிலும் கொஞ்சம் அக்கறையுடனும் அதே நேரத்தில் நிதானத்துடனும் இருக்க நீங்கள் பழக வேண்டும். கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், உங்களுக்கு மாத தொடக்கத்தில் அஷ்டமத்து சனியின் வக்கரம் அதுதான் மெயின். அதே போல பார்த்தீர்கள் என்றால் அவர் ராகுவுடனும் இணைந்திருக்கிறார். நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன், அவரும் நீச்சம் பெற்றிருப்பதால் பாக்கிகள் வசூலாவதில் தாமதங்கள் ஏற்படும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேர்வதில் தாமதம் ஏற்படும். அதே நேரத்தில் பணம் வந்தவுடன் செலவாகி விடக்கூடிய சூழ்நிலையும் மாதம் முழுவதுமே உண்டு. நல்ல நட்பை பெற்றிருப்பீர்கள். அந்த நட்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் முழுவதும் உண்டு. வீண் விரயங்கள், வீண் வம்புகள் இதெல்லாம் வராமல் இருக்க இஷ்ட தெய்வ வழிபாட்டையோ அல்லது குலதெய்வ வழிபாட்டையோ இந்த மாதத்தில் நீங்கள் செய்து கொள்வது மிக மிக நல்லது. அதே நேரத்தில் உங்கள் ராசியான கடகராசியில் குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், குரு பார்க்கும் இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. அந்த பார்க்கும் இடத்தினால் பல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மகிழ்ச்சியான செய்தி உங்கள் இல்லம் தேடி வரும். சொத்து பிரச்சனைகள் இருந்தால் சுமூகமாக முடியும். தொழிலில் புது பங்குதாரர்கள் வருவார்கள். புது இன்வெஸ்ட்மெண்ட் செய்து உங்களுடைய தொழிலை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு செல்வீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் எல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே நேரத்தில் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருப்பதால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்கள் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே முன்னின்று செய்யும் போது கண்டிப்பாக இரட்டிப்பு மகிழ்ச்சியும் இரட்டிப்பு வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், எதையும் உடனுக்குடன் செய்து முடிக்க முடியும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியை நீங்கள் அதிகம் பெற முடியும். அதே நேரத்தில் பிள்ளைகளுக்காக ஒரு பெரும் தொகையை செலவழிக்கக்கூடிய நேரத்தையும் இந்த கடகராசிக்கு நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி தரும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் வந்து அமரக்கூடிய சூழ்நிலையில் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்னு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய நேரம் தொட்ட காரியங்களில் எல்லாம் மகிழ்ச்சி, தொழில் ரீதியாக வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பு, சிலருக்கு வெளிநாட்டிலேயே வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் உண்டு.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பிரச்சனைகள் உருவாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் அதிக கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். மாதத்தின் பிற்பகுதி கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.